வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேகன்சி நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். மூணாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா ஒரு கிச்சன் ஹெல்ப்பர், அதாவது கிச்சன்லேயே உதவி செய்வது, சமையல் உதவியாளருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பது சதம் டாலர்ஸ் வந்து பார்த்தோமாக இருந்தால் உங்களுக்கு ஊதியமாக வழங்கப்படும். அதை விட பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஒரு வாரத்தில் வந்து முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை, இது ஒரு ஃபுல் டைம் ஒர்க். ஸோ இந்த ஒர்க்கை பொறுத்த மட்டும் இதுக்கு ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னாலும் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொன்னா பாத்திரங்களை கிளீன் பண்ற வேலை மெயினாக இருக்கும். அதை விட உணவு தயாரிக்கிறதுக்கு உதவி செய்கிற வேலைகளும் இருக்கும். ஸோ மறக்காம இதுக்கு அப்ளை பண்றவங்க வந்து சலூஸ் ஃப்ரெஷ் பிட்ரஸ்ட் at Gmail dot com, S I L U S F R S H P T E R S T at Gmail dot com இந்த இமெயில் அட்ரஸுக்கு வந்து உங்களுடைய பயோடேட்டாவை வந்து அனுப்பிடுங்க. ஸோ இது இதை கேட்டு அப்படியே எடுத்தீங்கன்னு சொன்னால் எழுத்து பிழைகள் வர வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அப்படியே அதை காப்பி பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் நீங்கள் ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நேர்களே. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருங்க. வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களை, கனேடிய நண்பர்களை வாட்ஸ்அப் குரூப்பில் இணைத்து விடுங்க. அவர்களுக்கும் இது உதவியாக இருக்கும். ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட பலர் வேலை தேடிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக இது உதவியாக இருக்கும். ஆகவே அவர்களையும் இணைத்து விடுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் சந்திக்கலாம் நேர்களே. இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.